கோழிகளை இப்படி மட்டும் சரியா பராமரிப்பு பண்ணுங்க, இனி ஒரு சீக்கு வராது. கோழிகளை வீட்டில் வளர்ப்பது சாதாரண வேலையாக தோன்றினாலும் அதன் பின்னால் இருக்கும் ஆரோக்கிய பராமரிப்பு மிகுந்த கவனத்திற்கு உரியது. கோழிகளின் ஆரோக்கியம் நல்ல நிலையில் இருந்தால்தான் அவை தரும் முட்டைகளும் இறைச்சியும் கூட சத்தானதாகவும் பாதுகாப்பானதாகவும் இருக்கும். கோழிகள் தினசரி நடத்தை, உணவு உட்கொள்ளும் அளவு, தரையில் நடப்பது, உடல் இயக்கம் போன்றவற்றை கவனிப்பது அவசியம். முன்னெச்சரிக்கையுடன் பராமரித்தால் தொற்றுகள் பரவாமல் நிறுத்த முடியும். இந்த நோய் தடுப்பு செயல்பாடே வளர்ப்பின் முக்கிய அத்தியாயம். குளிர் அல்லது மூச்சு திணறல் போன்ற பிரச்சனைகள் கோழிகளுக்கு அதிகமாக தென்படும். அப்பொழுது புதினா இலை தண்ணீர் அல்லது சுக்கு, மிளகு, கரும்பட்டை சேர்த்து வேக வைத்த நீராய் குடிக்க விடுவது மூச்சு குழாயை சுத்தமாக வைக்க உதவும். ஈரப்பதம் அதிகரித்தால் காற்றோட்டமின்றி உள் நச்சுக்கள் சேர்ந்து நோய் பரவும் அபாயம் இருக்கும். கோழிகள் இருக்கும் இடத்தை உலர்ந்ததாகவும் காற்றோட்டம் நிறைந்ததாகவும் வைத்திருப்பது முக்கியம். வெயில் காலத்தில் வெப்பம் அதிகமானால் அது கோழிகளின் உணவு திறனை குறைக்கும். இதனால் உடல் எடை குறைவு, முட்டை உற்பத்தி பாதிப்பு ஏற்படும். தண்ணீர் எப்போதும் குளிர்ச்சியோடு கிடைக்க வேண்டும். அதிக வெப்பம் நேரடியாக படாமல் இருக்க வேண்டும். தண்ணீரில் நெல்லிக்காய் சாறு சில சொட்டுக்கள் சேர்ப்பது உடல் சூட்டை கட்டுப்படுத்துகிறது. அதிக கொழுப்பு உள்ள தீனி வெயில் நேரங்களில் தவிர்க்கப்பட வேண்டும். தரை தூய்மை கோழி வளர்ப்பில் மிகப்பெரிய பாதுகாப்பு அம்சம். ஈரப்பதமான தரையில் நீண்ட நேரம் இருந்தால் கொக்கிடியோசிஸ் போன்ற நோய்கள் பரவும். இந்த நோயால் வயிற்றுப்போக்கு, உடல் நீர் சத்து குறைவு ஏற்படும். நெல்லிக்காய், ஜீரகம், மஞ்சள் தூள் சேர்த்து வேக வைத்து கொடுக்க வேண்டும். குடலில் புழுக்கள் அதிகரிக்கும் பொழுது கோழிகளின் சக்தி மெதுவாக குறையும். உணவு சாப்பிடும் பொழுது நன்றாக சாப்பிட முடியாமலும் பசியும் குறைந்துவிடக்கூடும். பூண்டு தண்ணீர் குடிக்க வைத்தால் குடல் சுத்தம் சீராகும். கொய்யா இலைகளை அரைத்தோ அல்லது கொஞ்சம் வேக வைத்தோ அளித்தால் இரத்த சத்து, உடல் வலுவடையும். மாதந்தோறும் குடல் புழு நீங்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும். இது தடுப்பு நடவடிக்கைகளிலேயே இடம்பெற வேண்டிய ஒரு பழக்கமாகும். முட்டை உற்பத்தி குறைந்தால் அது உடல் வலிமை குறையும் முதல் அறிகுறியாகும். தீனி மற்றும் தண்ணீர் பாத்திரங்களை தொற்று முறையின்றி அடிக்கடி சுத்தப்படுத்துவது வைரஸ் மற்றும் பாக்டீரியா நுழைவதை தடுக்கும். உணவு சத்தான சரியான சமநிலையில் இருப்பது கோழிகளின் உற்பத்தி, வளர்ச்சி ஆகியவற்றை நேராக நிர்ணயிக்கும் முக்கிய அம்சம். கோழிகள் தனியே உட்காருதல், கண்கள் பாதிப்பு, இறகுகள் சுருங்குதல் போன்ற மாற்றங்கள் ஏற்படும் பொழுது அது தெளிவான நோய் குறியீடு. அத்தகைய கோழிகளை உடனடியாக தனிமைப்படுத்தி பராமரித்தால் மற்ற கோழிகளுக்கு பரவாமல் தடுப்பது சாத்தியம். தினசரி எளிய கண்காணிப்பே பெரிய இழப்புகளை தவிர்க்கும் பாதுகாப்பு. நல்ல பாதுகாப்பு இருக்கும் போது கோழிகளின் வளர்ச்சியும் நமக்கு கிடைக்கும் நன்மைகளும் பல மடங்கு அதிகரிக்கும்.